அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருச்செந்தூர் முருகப்பெருமான். அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இல்லாத அதிசயமே இல்லை அப்படின்னு சொல்லலாங்க. நாள்தோறும் நாம் பார்க்கக்கூடிய நிறைய விஷயங்களை தாண்டி இன்னமும் நமக்கு தெரியாத நிறைய தகவல்கள் இருக்குங்க. இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபடை வீடுகளில் ஒரு தனித்துவமான கோவில் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்கும்போது, அறுபடை வீடுல குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு மாறாக கடலை நோக்கி அமர்ந்திருக்கிறார் இந்த முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது செந்தில் ஆண்டவர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த முருகன் கோவிலுக்கு நாம் போய் ஒரு வழிபாடு செய்துட்டு வந்தோம் அப்படின்னாலே போதும், நாம் என்ன ஒரு பாவம் செய்திருந்தாலும் அது நீங்கி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது, அந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய கடலில் நீராடி கடலில் கால் நனைத்து பிறகு முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் போது அதனால் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் ஆயிரம் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு நிறைய மகிமைகள் உண்டுங்க. அதில் குறிப்பாக புராணங்கள் வழியாக 370 ஆண்டுகள் தாண்டியும் இன்னைக்கும் பேசப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த முருகப்பெருமானுடைய சிலையவே கடலில் தூக்கி வீசப்பட்டது. பிறகு அது எப்படி மீண்டு வந்தது அப்படின்னு இருக்கக்கூடிய கதையை கேட்டிங்கன்னா நீங்கள் ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. அதை பற்றி தாங்க நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்படி என்னதான் சுவாரஸ்யம் நடந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தன்னைத்தானே முருகப்பெருமான் காட்டி கொடுத்துருக்கிறாரு. நான் இங்கே தான் இருக்கேன், என்னை வந்து மீட்டெடுங்க அப்படின்னு சொல்லி முருகன் காட்டி கொடுத்த அந்த விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக பெரும் ஒரு அற்புதம். பக்தருடைய கனவில் வந்து தான் இருக்கக்கூடிய இடத்தை உணர்த்தினார் அப்படின்னு திருச்செந்தூர் முருகப்பெருமானை சொல்லலாங்க. அதை பற்றிய சுவாரஸ்யமான கதையை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அதை நீங்கள் சரி செய்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? எந்த விஷயம் எடுத்தாலும் தடங்களாகவே இருக்குது, எனக்கு நல்லதே நடக்க மாட்டேங்குது அப்படின்னெல்லாம் குழம்பிட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். திருச்செந்தூரில் நாம் நிறைய சுவாரஸ்யமான கதைகள் கேள்விப்பட்டிருப்போங்க. அதில் முக்கியமானது இந்த ஒரு சுவாரஸ்ய கதை அப்படின்னு சொல்லலாம். நாம் இப்போ திருச்செந்தூர் சுப்பிரமணியர் சுவாமி கோவில் பற்றி பார்த்துட்ருக்கோம். உலக புகழ் பெற்ற முருகப்பெருமானுடைய கோவில் அப்படின்னு பார்த்தோம். இங்கு நாம் இந்த கொள்ளையடித்த சிலை அப்படின்னு நிறைய இடங்கள்ல கேள்விப்பட்டிருப்பீங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கு 17ஆம் நூற்றாண்டுல டச்சு நாட்டு கடல் கொள்ளையர்கள் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கொள்ளையடிப்பதற்காக படையோடு கோவிலுக்குள்ள புகுந்தாங்களாம். அங்கு இருந்த கல் சிலைகள் எல்லாம் அடித்து உடைத்து அவர்கள் கோவிலுக்குள்ள தெற்கு நோக்கி விற்றிருந்த சுவாமி சண்முகர் ஐம்பொன் சிலையை கொள்ளையடிப்பது கடலில் கொள்ளையடித்து கடல்ல தூக்கிட்டு போனாங்களாம். அப்போது திருச்செந்தூர்ல இருந்து கப்பல் புறப்பட்ட கொஞ்ச நேரத்திலேயே கடலுக்குள்ள பெரும் புயலும் இடியும் மழையும் அவங்கள ரொம்பவே இடைஞ்சல் கொடுத்துதான். புயலால் நிலை குலைந்து போன அந்த டச்சுக்காரர்கள் அந்த இடத்துல இருந்து நகர முடியாம கப்பல்ல தத்தளித்து வந்தாங்களாம். திடீரென யோசித்த டச்சுக்காரர்கள் ரொம்பவே பயந்துட்டாங்களாம். பயத்துல கொள்ளையடித்த இந்த சுவாமி சிலையான சண்முகர் சிலையை நம்ம கடலுக்குள்ள போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி அந்த திருச்செந்தூர் சண்முகர் சுவாமி சிலையை கடலுக்குள்ள தூக்கி போட்டுட்டாங்களாம். அடுத்த நொடியே புயலும் மழையும் நின்று போனதாம். இது அந்த முருகப்பெருமானுடைய ஒரு செயல்தான், அந்த முருகப்பெருமானுடைய திருவிளையாடல் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. இதை அடுத்து டச்சு கடல் கொள்ளையர்கள் வந்த திசையை நோக்கி தப்பித்தோம் பிழைத்தோம் அப்படின்னு கப்பலுக்கு திரும்பி போயிட்டாங்களாம். மேலும் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் கோவில் சண்முகர் சிலை அடித்து செல்லப்பட்ட சம்பவம் அறிந்த பக்தர்கள் ரொம்பவே வருத்தத்தில் இருந்திருக்காங்க. எப்படிரா நம்ம மறுபடியும் அந்த சிலையை மீட்டெடுப்போம் அப்படின்னு ரொம்ப கவலையில் இருந்திருக்காங்க. இந்த நிலையில ஒரு மிக பெரும் அதிசயம் நடந்துச்சுங்க. அதாவது அந்த காலத்துல நெல்லை மாவட்டத்துல பிரபல முருக பக்தரான வடமலையப்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய அவருடைய கனவில் முருகப்பெருமான் தோன்றி தான் கடல்ல இருக்கக்கூடிய இடத்தை உணர்த்தி இருக்காரு. அதாவது தன்னுடைய பக்தரின் கனவில் முருகப்பெருமான் தோன்றி தான் இருக்கக்கூடிய இடத்தை உணர்த்தி இருக்கிறாரு. இன்னைக்கு நாம சிவன் மலையில இன்னைக்கு சுப்பிரமணியர் பக்தருடைய கனவில் வந்து இன்ன பொருளை அந்த பெட்டிக்குள்ள வைக்கணும் அப்படின்னு உணர்த்தக்கூடிய நிகழ்வு இன்னைக்கும் நடந்துட்டு இருக்குங்க. அப்படி கடவுள் அந்த பக்தருடைய கனவில் வருவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நேத்துல பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தே அது நடந்துக்கிட்டு தான் இருக்கு. அதற்கு இந்த சம்பவமும் ஒரு உதாரணம் அப்படின்னு சொல்லலாம். அந்த இடத்துல நான் அப்படி அந்த இடத்துல கடல்ல இருக்கக்கூடிய இடத்த உணர்த்துறாரு. சரி, அந்த கடல்ல நீங்க இருக்கிறீங்க, ஆனா நான் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு அந்த பக்தர் கனவுலையே கேட்கிறாரு. அந்த இடத்துல ஒரு எலுமிச்சம்பழம் மிதந்து கொண்டிருக்கும், அதுதான் உனக்கு அடையாளம் அப்படின்னு சொல்றாரு. அந்த பக்தர் கனவுலேயே கேட்கிறாரா, இந்த எலுமிச்சம்பழம் இவ்வளவு பெரிய கடல்ல எப்படி நான் அந்த ஒரு சிறிய எலுமிச்சம்பழத்தை நான் கண்டுபிடிப்பேன், எப்படி நான் அடையாளம் காண்பேன் அப்படின்னு கேட்கிறாரு. அப்போது தன்னை மீண்டும் கோவிலில் பிரதிஷ்டை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறதுக்காக ஒரு அடையாளத்தை சொல்கிறாரு முருகப்பெருமான். அதாவது கடல் மேலே அந்த நீரில் ஒரு எலுமிச்சை பழம் மிதந்து கொண்டிருக்கும். அந்த எலுமிச்சை பழத்திற்கு மேலாக ஒரு கருடன் வட்டமிட்டு கொண்டிருப்பாரு. அந்த இடத்தில்தான் நான் வீற்று இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கனவிலிருந்து மறைந்து போறார் முருகப்பெருமான்.
இதையடுத்து வடமலையப்ப பிள்ளை மறுநாளே பக்தர்களோடு கடலுக்குள்ள சென்று முருகன் கனவில் சொன்ன அடையாளம் காட்டுறாரு. அப்போ அங்க வந்த எல்லோருக்குமே ரொம்ப ரொம்ப ஆச்சரியம். எப்படி அந்த முருகப்பெருமான் கனவில் வந்து இப்படி ஒரு விஷயத்தை உணர்த்தி இருக்கிறாரு, அதை இன்னைக்கு நாம கண்ணால பார்க்கிறோம் அப்படின்னு பார்க்கும்போது சரியாக வானத்தில் கருடன் வட்டமிட்டு இருக்கு. அந்த கருடன் வட்டமிட்ட இடத்திற்கு கீழே, நேர் கீழே எலுமிச்சம்பழம் தண்ணீரில் மிதந்து கொண்டிருக்கு. அப்படி பார்க்கும்போது அந்த இடத்துல இருந்து முதல்ல நான் அந்த இடத்துல போய் பார்க்குறாங்க. அங்கு நடராஜர் சிலையும் பிறகு சண்முகர் விக்கிரகத்தையும் கண்டுபிடித்து வராங்க. பிறகு அந்த கண்டெடுத்த விக்கிரகத்தை எடுத்து ஆலயத்தில் கொண்டு வந்து சேர்க்குறாங்க. இந்த செய்தியை கேட்ட பக்தர்கள் பரவசத்தில் ஆழ்ந்து போகிறாங்க. இன்னைக்கு நாம் கேட்கும் போதே நமக்கு புல்லரிக்கும் விதமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோங்க. அதாவது ஒரு அவ்வளவு பெரிய கடல், கடலில் கரைத்த பெருங்காயம் போல அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அவ்வளவு பெரிய கடல்ல அந்த ஒரு இடத்துல மட்டும் அந்த சிலை இருக்கிறத கடவுளினுடைய அருள் இல்லாமல் யாராலும் கண்டுபிடித்திருக்க முடியாது அப்படின்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்த பக்தர்களுக்கு எடுத்து உணர்த்தி இருக்கிறார் முருகப்பெருமான். அப்படி சண்முகர் கடல்ல இருந்து கண்டெடுக்கப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொல்லம் 829ஆம் ஆண்டு தை மாதம் 29ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கடலில் இருந்து சண்முகரை கண்டுபிடித்த அந்த நாள், அந்த தினமே திருச்செந்தூர் கோவிலில் மீண்டும் சண்முகர் பிரதிஷ்டை செய்யப்பட்டார் அப்படின்னு வரலாறு சொல்லுது. அதை கொண்டாடும் விதமாக இன்னைக்கும் ஆண்டுதோறும் தைப்பூசத்தில் முந்தைய நாள் வரக்கூடிய புனர்பூச நட்சத்திரத்தில் சுவாமி சண்முகர் கண்டெடுக்கப்பட்டதை ஸ்ரீ சண்முகர் ஆண்டு விழாவாக இன்னைக்கும் கோவில் சார்பில் கொண்டாடப்பட்டு வருதுங்க. அந்த வகையில் சண்முகர் கண்டெடுக்கப்பட்ட 370வது ஆண்டு விழா கோவிலில் விமர்சையாக இந்த ஆண்டு கூட நடந்து முடிந்தது அப்படின்னு சொல்லலாம். அப்படி 300 வருடங்களுக்கு முன்பே முருகப்பெருமான் நிகழ்த்திய மிக பெரும் ஆச்சரியங்கள்ல இதுவும் ஒன்று அப்படின்னு சொல்லலாங்க. இந்த கதையானது உங்களுக்கு கேட்கும்போது ரொம்பவே ஆச்சரியத்தை ஏற்படுத்தும் விதமாக இருக்கும். திருச்செந்தூர் கோவில் மட்டும் இல்லாமல் இந்த உலகெங்கும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முருகன் கோவில்லையும் கேட்டோன்னா அதுக்கு பின்னாடி மிக பெரும் காரணங்களும் மிக பெரும் அதிசயங்களும் இருக்குங்க. அந்த வகையில் இன்றைக்கும் நமக்கு பிரமிப்பை ஏற்படுத்தும் விதமாக இந்த சண்முகரை கண்டுபிடித்த இந்த சம்பவம் இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த சண்முகருக்காக கொண்டாடப்பட்ட இந்த விழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வருடமும் நடந்தது. அதாவது அதிகாலை 4 மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு அதிகாலை 4:30 மணிக்கு விஸ்வரூப தரிசனமும், 6 மணிக்கு உதய மார்த்தாண்ட அபிஷேகமும், காலை 10 மணிக்கு சண்முகருக்கு சிறப்பு அபிஷேகமும் தொடர்ந்து மற்ற கால பூஜைகளும் நடந்து மாலை 4 மணிக்கு சாயரட்சை பூஜையும் தொடர்ந்து தீபாராதனையும், மாலை 5 மணிக்கு சுவாமி அலைவாயுகந்த கந்தப்பெருமான் கோவிலில் இருந்து புறப்பட்டு வீதி உலாவும் நடந்து இந்த வருடமும் அது மிகவும் சிறப்பாக நடந்தது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாதுங்க. அந்த வகையில் இந்த சண்முகரை டச்சுக்காரர்களிடமிருந்து காப்பாற்றி கடலில் இருக்க வைத்து கடலில் இருந்து கண்டுபிடிக்கப்பட்ட அந்த தினம் இன்றைக்கும் கொண்டாடப்பட்டு வருது. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் திருச்செந்தூர் கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையிலையும் திருச்செந்தூர் முருகப்பெருமான் ஒரு அதிசயத்தை நிகழ்த்தி இருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. இந்த வீடியோவை பார்த்து முடித்த நீங்கள் திருச்செந்தூர் சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு போங்க. வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.